Kavingar Ravichandran YouTube channel உறவுகளுக்கு இரவு வணக்கம். நம்மளுடைய சேனலிலே திருக்குறளும் திருமுறைகளும் திருவாசகமும் மற்ற நம்மாழ்வார் பாசுரங்களும் பக்தி இலக்கியங்கள், மகாபாரதம், ராமாயணம், அரசியல் எல்லாம் குறித்து சிந்தித்து வருகிறோம். இன்றைய தினம் நாம் சிந்தனைக்கு ஒரு திருக்குறளை எடுத்துக்கொள்ளுவோம். அரசியல் காலம் என்பதால் நாளை முதல் ஒவ்வொரு கட்சியாக அவர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, ஒரு கட்சியினுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, ஒரு வாக்காளர்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன, இந்த நாட்டினுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதையெல்லாம் வரிசையாக வருகிற நாட்களிலே நாம் சிந்திப்போம். இப்பொழுதுதான் எல்லோருமே அந்த தொகுதிக்காக பேசி வருகிறார்கள். மக்களை காப்பாற்றுவதற்காக அவர்கள் பேசி கொண்டிருக்கிறார்களா என்றால் இல்லை, தங்களை காத்து கொள்வதற்காக பேசி கொண்டிருக்கிறார்கள். சில கட்சிகள் 39 + 1 40 தொகுதியிலும் ஆட்கள் இருப்பதைப் போல பிரச்சாரங்களை செய்து வந்து தேர்தல் நிதிகளை திரட்டி கடைசியில் ஒன்றுக்கும் இரண்டிற்குமாக பெரிய கட்சிகளை நாடி நிற்பது வியப்புக்குரியது, வேதனைக்குரியது. அந்த இயக்கத்தை சார்ந்த தொண்டர்களையும் ஏமாற்றுகிற ஒரு செயல். அடுத்ததாக நிலையிலே இன்னும் 2 கட்சிகள் இருக்கிறது. அவர்கள் இரட்டை இலக்கத்திலே எதிர்பார்ப்பார்கள். அந்த இரட்டை இலக்கத்திலே பெற்று தொகுதிக்கு 10 கோடிக்கு குறையாமல் எதிர்பார்ப்பார்கள். அந்த 10 கோடி தொகுதி நிதி அல்லாமல் தங்கள் கட்சியிலே வேட்பாளர் தேர்வு நடைபெறுகிற பொழுது அவர்களிடமும் தேர்தல் நிதியாக சில கோடிகளை பெற்று இரண்டு வகையிலும் வருவாய் பார்க்கக்கூடிய இரண்டு கட்சிகள். அது எவை என்பதை உங்கள் யூகங்களுக்கு விட்டு விடுகிறேன். ஓரிரு நாட்களிலே நாம் அதையும் பார்க்க போகிறோம். இந்த கட்சிகள் எல்லாம் தோற்கத்தான் போகிறது. அதை நீங்கள் கூட்டணி வைத்து தோற்பதற்கு தனியாகவே நின்று தோற்று விடலாம். அதுதான் நம்மளுடைய இன்னும் சொல்ல போனால் குறிப்பாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் அவருடைய மறைவுக்கு பிறகு அவருடைய நினைவிடத்திலே ஒரு பெரிய எழுச்சியை நாம் காணுகிறோம். இன்னும் அவருடைய துணைவியார் ஒரு படி மேலே போய் அந்த இறுதி யாத்திரையின் போது கருடன் பறந்ததையும் இதையெல்லாம் வைத்து அவரை வந்து அதை கல்லறையை கோயிலாக்குவேன் என்று சபதமிட்டு அப்படி செய்கிறார். அப்போ அவர் வந்து அதை ராஜா மாதா மாதிரி இருக்கணும். அப்போ விஜயகாந்திற்கு இந்த சமுதாயத்திலே என்ன புகழ் இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, சிறப்பு இருக்கிறது என்பதெல்லாம் இதில் தெரிகிறது. அப்போ அவர்கள் என்ன செய்ய வேண்டும்? நேற்று காணொளி பார்க்கிற பொழுது 14 தொகுதிகள் கேட்போம், பிளஸ் ஒரு மாநிலங்களவை கேட்போம் என்கிறார். இவ்வளவுதான் விஜயகாந்தருடைய மதிப்பா? அப்ப நீங்கள் விஜயகாந்தை நம்பாமல் மோடி அமித்ஷாவை நம்புகிறீர்கள் அல்லது எடப்பாடி அதிமுகவை நம்புகிறீர்கள் என்று எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த ஒரு இடத்துல அவங்க துண்டு போடலை, ஒரே நேரத்தில் 2 பஸ்லையும் துண்டு போடுறாங்க. எந்த பஸ் முதல்ல கிளம்புதோ அதில் நான் ஏறிக்கொண்ட மாதிரி நடுப்புற நிற்கிறாங்க. அந்த 2 பஸ்ஸுமே ரிப்பேரான பஸ்ஸு, ரெண்டுமே ஓடாது. அதனால் நீங்கள் இந்த 2 பஸ்ஸில் ஏறி தோற்று போகிறத விட நீங்களே ஒரு பேருந்தை இயக்கலாம். இந்த 14 சீட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கிற பணத்தை இந்த ஒரு முறை கேப்டனுடைய புகழுக்காக அதை தியாகம் செய்யுங்கள். கமர்ஷியலாக இந்த தேர்தலை அணுகாதீர்கள். கேப்டனுக்கு அஞ்சலி செலுத்துகிற விதமாக ஒன்று இந்த தேர்தலை புறக்கணித்து விடுங்கள். இல்லை என்றால் 40 தொகுதியிலும் தேமுதிக வேட்பாளரை நிப்பாட்டுங்கள். மக்கள் வந்து இதை எப்படி அஞ்சலி செலுத்துகிறார்களோ அந்த வரவேற்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். அது 2% வாக்கா, 6%, 11, 20%, எதை பற்றியும் கவலைப்படாமல் கேப்டனை மட்டுமே நம்பி நிப்பாட்டுங்க. பாஜகவோடு சேர்ந்து தோற்பதை விட, அதிமுகவோடு சேர்ந்து தோற்பதை விட, நீங்கள் தனியாக நின்று தோற்பது ஒரு தேமுதிகவுக்கு ஒரு மரியாதையை உண்டு பண்ணும். நீங்கள் நேர்காணலை நீங்கள் தவிர்த்து விடுங்கள். நீங்களே பொதுச் செயலாளர் பதவி எடுத்துக்கொண்டு நீங்கள் நேர்காணல் செய்கிற பொழுது உங்கள் தம்பி அங்கே அருகே உட்கார்ந்திருக்கிற காட்சி தமிழக மக்களுக்கு பிடிக்காத ஒன்று. கட்சியிலே வேறு உயர்மட்ட குழுவிலே உள்ளவரை இந்த மக்கள் தொடர்பிலே ஈடுபடுத்துங்கள். இந்த ஒரு முறை விருப்பத்தோடு தோற்றுப்போங்கள். அடுத்த முறை நீங்கள் ராஜமாதாவாக இருந்து கொண்டு நேரடி அரசியலிலே ஈடுபடாமல் அந்த தேமுதிக அலுவலகத்திலே ஒரு வள்ளலாருடைய தர்மஞான சபை எப்படி நடக்கிறதோ அதுபோல் நடத்தி கொண்டு வாருங்கள். தோல்விக்கு பிறகு அதற்கு பின்னால் உங்களுடைய மகன்களை வைத்து இந்த இயக்கத்தை நடத்துங்கள். நீங்களும் சுதீசும் அரசியல் களத்திலிருந்து விலகுவது தேமுதிகவிற்கு மிக நல்லது என்று சொல்லி நாம் குரலுக்கு வருவோம். இந்த தேமுதிகவுக்குன்னு ஒரு நாள் நம்ம ஒதுக்குவோம். அந்த ஒதுக்குகிற பொழுது இன்னும் பல குறித்து சிந்திப்போம். இந்த அரசியல் நெருங்க நெருங்க நம்ம ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு தலைமையினுடைய குறை என்ன, தொண்டர்களுடைய குறை என்ன, ஒவ்வொரு தலைமையுடைய நிறை என்ன, தொண்டர்களுடைய நிறை என்ன என்பதையெல்லாம் சிந்திப்போம். இன்றைய தினம் திருக்குறளே நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கிட்டு கொண்டிருக்கிற குறள், அமிழ்தினும் ஆற்ற இனிது தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் என்று வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். இந்த அமிர்தத்தை விட ரொம்ப சுவையானதா இருக்குமா இந்த தங்களுடைய மக்கள் சிறு கை அளாவிய கூழ் என்று வள்ளுவ பெருந்தகை பேசுகிறார். அமிர்தத்தில் என்னென்ன இருக்குன்னுலாம் உங்களுக்கு நல்லா தெரியும். சிறிய வயதிலேயே துரியோதனன் வந்து பீமனை தூக்கி கங்கால போட்டுடுறான். உடம்புல கல்லெல்லாம் கட்டி அவ கீழே போயிடுறான். கீழே போனால் பாம்புகள், கொடிய பாம்புகள் அது இதெல்லாம் வருது. அப்போ அந்த பாம்பு வருது, வாசுகின்ற பாம்பு. அதுதான் அந்த நாகராஜர்கள் தலைவர். அது வந்து அந்த மேருமலையை கொண்டு நம்ம பாற்கடலை கடைந்த பொழுது அந்த மத கயிறாக யூஸ் பண்ணாங்களே அந்த வாசுகி பாம்பு, அது வந்து அந்த அமிர்தத்தை போய் அந்த கங்காக்குள்ளே வச்சிருக்குது. அதனால தான் இன்றைக்கும் எல்லாரும் கங்கால போய் குளிக்கிறது காரணம், நீண்ட ஆயுளை தரும், நோய் நொடி இல்லாமல் வாழலாம். அது போன்ற இடத்துல போய் அந்த அமிர்தத்தை பீமன் சாப்பிட்டதுனால் பெரிய ஒளி பொருந்தியவனாக மாறினான், பலசாலியாக மாறினான். அதற்கு பிறகு மேலே வந்தான். அப்போ அமிர்தத்திற்கு இவ்வளவு சிறப்புகள்லாம் இருக்கு. அதை விட சிறப்பானது எதுன்னு நம்ம வள்ளுவர் சொல்றாருன்னா, நம்ம பெத்த பிள்ளைகள் தம் மக்கள் சிறு கை அளாவிய கூழ். ஒரு காலையிலே ஒருத்தன் தன்னுடைய வயலுக்கு போய் அன்றைக்கு ஏர் ஓட்டுகிற வேலை, வயல் முழுதும் உழுது கொண்டே இருக்கிறான். நேரம் ஏற ஏற பசி. அடிக்கடி அந்த வயலுக்கு வருகிற ஒற்றையடி பாதையை பார்த்து கொண்டே இருக்கிறான். தூரத்திலே அவனுடைய மனைவி தலையிலே சோற்று கூடையோடு இடுப்பிலே தன்னுடைய குழந்தையோடு வந்து கொண்டே இருக்கிறார்.
அவளை பார்க்கும் பொழுதே இவனுக்கு ஒரே மகிழ்ச்சி. ஆஹா, கஞ்சி கலயம் எடுத்துட்டு மனைவி வரா, இன்னும் கொஞ்ச நேரத்தில் நம்ம பசியாறிடலாம், நம்ம மாடுகளும் கொஞ்ச நேரம் இளைப்பாறட்டும் என்று சொல்லி அந்த ஏரியிலிருந்து அந்த மாட்டெல்லாம் கலட்டி தண்ணி காட்டிட்டு அவைகளை ஒரு நிழலிலே கட்டி போட்டு அவைகளுக்கு வைக்கோல் பிரிகளை வைத்து விட்டு இவன் களத்து மேட்டை நோக்கி வரவும், அங்கே இருந்து அவன் குழந்தையோடு அவன் மனைவி களத்து மேட்டிற்கு வரவும் நேரம் சரியாக இருக்கிறது. இவன் கை காலெல்லாம் சேறு. குழந்தைய பார்த்தோன்னா தூக்கணும்னு ஆசை. சரி, குழந்தை உடம்பு சேராயிடுமே அப்படின்னு சொல்லி நான் அந்த கை கால் கழுவிட்டு வரேன். அப்போ மனைவி என்ன செய்கிறா, அந்த கம்மஞ்சோறு கொண்டு வந்திருக்கிறேன், அதுக்கு வந்து கருவாடு, அந்த மொச்சப்பயிறு கருவாட்டு குழம்பு, அந்த கருவாடை அங்கே வைப்பதற்கு கம்மங்குழுக்கு மேய்ச்சா இருக்குமேனு நான் வாழை இலை பறிச்சுட்டு வரேன். ஆனால் அவள் கீழே கூடையை விட்டுட்டு பக்கத்திலேயே குழந்தைய விட்டுட்டு போகிறாள். குழந்த ஒரு 8 மாத குழந்தை அப்படியே தவழுது. 8 மாதம்னா 8 அடி வைப்பாங்கல்ல, அது அப்படியே வருது. வந்து அந்த கூடைக்கிட்ட வந்து அந்த கஞ்சி களையத்தை மூடி போட்டிருக்கு. அது இது கைப்பட்ட உடனே அந்த பானை மூடி இது தனியாக போயிடுது. இப்போ இந்த குழந்தை உள்ள கையை விட்டு துளாவுது. அது நடந்து வரும்போது அந்த களத்து மேட்டில் உள்ள புழுதியெல்லாம் அந்த குழந்தை கையில் பட்டுருச்சு. தன் கையில் உள்ள புழுதியை சேரை கழுவுவதற்காக தகப்பன் போயிட்டான். ஆனால் குழந்தை அதே சேற்றோடு நடந்து வந்து அந்த கஞ்சி களையத்தை கையை விட்டு துளாவுது. அங்கிருந்து தாயும் ரசித்து கொண்டே வருகிறாள். அடடே படுவா, அப்பா சாப்பிட்ற கஞ்சி களையத்துக்குள்ளே கை விட்டுட்டியா? தகப்பனும் சிரித்து கொண்டே வருகிறான். அட மகன் பசி போல இருக்க கஞ்சி களையத்தை எடுக்கிறானே. அதுக்கு பிறகு மனைவி அந்த கஞ்சி களையத்தை கொடுத்து கணவனை குடிக்க சொல்லி அந்த பக்கத்தில் கருவாடு, உருளைக்கிழங்கு, மொச்சை அதை சாப்பிட்டுட்டு ஒரு வார்த்தை சொல்லுகிறான். அடடடா, இந்த கஞ்சி எவ்வளவு தேவாமிர்தமாக இருக்குது தெரியுமா அப்படிங்கிறான். ஏன் அவ்வளோ நல்லா செஞ்சிருக்கணான்னு மனைவி கேட்குறா. அப்போ தான் அவன் சொல்கிறான், அதனால இல்லடி, நம்ம மகன் கையை விட்டு அதை கலக்கினான் பார்த்தியா, அதனால இந்த கம்மங்குள்ள இயற்கையாக இருக்கிற சுவையை விட கூடுதலாக சுவை இருக்கிறதுங்கிறான். அதை தான் வள்ளுவர் பெருந்தகை சொல்றாரு, அமிழ்தினும் ஆற்ற இனிது. அமிழ்தை விட எது ரொம்ப சுவையா இருக்குன்னா தம் மக்கள் சிறு கை அளாவிய கூழ். அந்த குழந்தையுடைய சிறு கையே அந்த உள்ள பூந்து அந்த கூழில் அப்படி ஒரு கலக்கணதான். அதனாலேயே இது வந்து அமிர்தத்தை விட மிகச் சுவையாக இருக்கிறது என்று அந்த தகப்பன் சொல்கிறான். அதுதான் அந்த குறளிலே வள்ளுவர் பெருந்தகை பேசுகிறார். நம்மளும் அந்த உணவுப் பொருட்களை வீணாக்காதீர்கள். சமீபத்திலே ஒரு பதிவு கூட பார்த்தேன். உணவு உங்கள் வீட்டில் மீந்து போச்சுன்னா அதை பிளாஸ்டிக்கில் போட்டு அதில் வச்சு அந்த ரோட்டில் இருக்கிற பூனையோ நாயோ சாப்பிட்றதுக்கு வசதியாக அங்கே வைங்க. அதுபோல் அமிழ்தினும் ஆற்ற இனிது தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ் என்று வள்ளுவர் பெருந்தகை பேசுகிறார். இந்த தேர்தல் காலம் நெருங்கி வருகிறது. தினமும் ஒரு அரசியல் இயக்கத்தோடு ஒரு தராசு முள்நிலையிலே நின்று நாம் ஆய்வு செய்வோம். இந்த ஆய்வு என்பது நான் ஒரு அரசியல்வாதியாக அல்ல, ஒரு ஊடகவியலாளராக, ஒரு பத்திரிகையாளனாக, ஒரு வாக்காளனாக, ஒரு மக்களில் ஒருவனாக நின்று நாம் இருவருமே அதை குறித்து சிந்திக்கப் போகிறோம். அதிலே நல்லது கெட்டது ஆய்வு செய்து அந்த இளம் வாக்காளர்களுக்கு வழிகாட்டுகிற வகையிலே நம்மை செம்மைப்படுத்தி சிந்திப்போம் என்று சொல்லி செவிமடுத்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.